ஓடும் நதியினிலே நர்மதா நதி ஓடுகிறதே. பரிக்கிரம செல்லும் வழியில் ஒரு பாறை மேலே மூன்று கற்கள் அதிசயம். இது எப்படி மனித சக்தியா தெய்வ சக்தியா இயற்கையின் அழகா? ஓடும் நதியினிலே ஒரு பாறை மட்டும் பரிக்கிரம செல்லும் வழியில் பார்ப்போர்க்கு ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். ஆரோக்கியம் நிம்மதி எதிர்பார்ப்பின்மை வந்திடுமே. ஓடும் நதியினிலே நர்மதா நதி ஓடுகிறதே. பரிக்கிரம செல்லும் வழியில் ஒரு பாறை மேலே மூன்று கற்கள் அதிசயம். இது எப்படி மனித சக்தியா தெய்வ சக்தியா இயற்கையின் அழகா? ஓடும் நதியினிலே ஒரு பாறை மட்டும் பரிக்கிரம செல்லும் வழியில் பார்ப்போர்க்கு ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். ஆரோக்கியம் நிம்மதி எதிர்பார்ப்பின்மை வந்திடும்.